இந்த உலகத்தில் உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், ஓய்வு உறக்கம் இல்லாமல், தரையிறங்காமல் தொடர்ந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கக்கூடிய ஒரு அதிசய பறவையை தாங்க பார்க்க போகிறோம். அந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா பறப்பதே ஒரு அதிசயம்னு சொல்லலாம். ஆனால் சிறகடிக்காமல் கடலையே கடக்குதுன்னு இந்த பறவையை சொல்லலாம். அதோட பெயர் தாங்க கப்பல் பறவை, கப்பல் கூழைக்கடா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இதற்கு இன்னொரு பெயர் இருக்குங்க, கடற்கொள்ளை பறவை அப்படின்னு கூட சொல்றாங்க. உணவில்லாம, தண்ணி இல்லாம, ஓய்வு உறக்கம் இல்லாம, தரையிறங்காம தொடர்ந்து 400 கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கக்கூடிய பறவைன்னு இதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. காரணம், இதன் இறகுகள் பார்த்தீங்கன்னா நீர் ஒட்டும் தன்மையை பார்த்தீங்கன்னா கொண்டிருக்கு. எனதான் இது வாத்து போல தண்ணீரில் மிதந்து ஓய்வெடுக்க முடியாது. முக்குளிப்பான் போல தண்ணீரில் மூழ்கி மீனை பிடிக்கவும் முடியாது. அது இல்லாமல் சாப்பிடாம கொள்ளாமல் எப்படி இவ்வளோ தூரம் பறக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அது எங்கெங்க பறக்குது, காற்றுல மிதக்குதுன்னு தான் சொல்லலாம். பெரும்பாலும் இந்த பறவைகள் பார்த்தீங்கன்னா தனது இறக்கையை அசைக்கவே அசைக்காது. அந்த விஷயத்தில் இந்த பறவை நம்மூர் பருந்துக்கெல்லாம் அண்ணன்னே சொல்லலாம். வானத்துல சுமார் 400ல இருந்து 1000 மீட்டர் உயரத்துல உள்ள மிக மிக அடர்த்தியான மேகக்கூட்டத்துக்கு பெயர் தான் குமுலஸ். இதோட விமான ஓட்டிகளுக்கே சவால் தருபவை தான் இந்த குமுலஸ். பார்ப்பதற்கே பஞ்சு போல தெரிஞ்சாலுமே இந்த வகை மேகத்திற்கு காற்று மேல் நோக்கி சென்றபடி அம்மல்லி தும்முலியா இருக்கும். பல ஆயிரம் கிலோ எடையுள்ள விமானத்தையே அதிர வைக்கிற இந்த மேகத்துக்குள்ள புகுந்து நம்மால சடுகுடு ஆடுறான்னா சும்மா அதெல்லாம் இருக்கட்டுங்க, சோறு தண்ணி இல்லாம எப்படி உயிர் வாழ முடியும்னு கேட்டீங்கன்னா, அப்போது கடலுக்கு மேலே தாழ்வாக பறந்தபடி லாவகமாக மீனை பிடித்து உண்பது தெரிய வந்தது.
வாங்க.
வழியில் கடற்பாறை கிடைத்தால் ஓய்வெடுக்கவும் செய்யுது. வழியில் உணவோ ஓய்விடமோ கிடைக்காவிட்டாலும் கூட இவை கவலைப்படுறதில்ல. இருந்தாலும் கப்பல் பறவை எப்படி தூங்குகிறது என்பதுதான் இன்னும் ஒரு புரியாத புதிராவே இருக்கு. இந்த பறவை அந்த மேகத்துக்குள்ள புகுந்து அங்கே வீசுகிற மேல் நோக்கி பாய்கின்ற காற்றோட உதவியால காகிதம் போல மேலே எழுந்து செல்லுது கப்பல் பறவை. பிறகு கிளைடர் போல லாவகமாக காற்றில் மிதந்தபடி கீழ் நோக்கி வரும். நிலத்துக்கு அருகே வந்த பிறகுதான் சிறகை அசத்து பறக்கும். ஆக உயர செல்லவும் நெடுந்தூரம் செல்லவும் எந்த விதமான ஆற்றலையும் பயன்படுத்தாம ஆற்றலை சிக்கனமா பயன்படுத்துது இந்த பறவை. மடகாஸ்கர் பகுதியில் வாழ்ற கப்பல் பறவைகள் சிலவற்றை